வெளிநாட்டு முதலாளிக்காக சிதம்பரத்தில் குவிந்த மக்கள், ஆயிரக்கணக்கானோருக்கு வெளிநாட்டில் வேலை கொடுத்து கடவுளாக மாறிய மனிதர்.
சார் எங்களுக்கு கடவுள் மாதிரி எல்லாமும் செஞ்சிருக்காரு.
குடும்பத்தில் ஒரு தலைவர். நான் இப்போ கோடீஸ்வரி ஆயிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து ஏழ்மை, கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
எங்கள் ஊரே வாழ வச்ச குலதெய்வம் சார் இவங்க. அந்த சாருக்கு கோடான கோடி நன்றி சார்.
ஆரம்பத்தில் வாடகை வீட்டில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாரு தான் எங்கள் வீட்டுக்காரங்களை வெளிநாட்டுக்கு அழைச்சிருக்காங்க. வீடு கட்டி நல்லா இருக்கும். நல்லா பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம்.
அம்மா அப்பா எல்லாமே சபாநாயகர் சார் தான் என் பையனுக்கு. அங்கே அந்த கம்பெனினால தான் நாங்கள் எங்கள் ஃபேமிலியே கொஞ்சம் முன்னேறி இருக்கு, டெவலப் ஆகிருக்கிறோம். நாங்கள் ஒரு விவசாயி.
என்னை வந்து மை பாஸ்ன்னு சொல்லுவார். ஆனால் அது அவருடைய அன்பினுடைய வெளிப்பாடு. அவர் தான் எனக்கு பாஸ், என்றைக்குமே அவர் தான் எனக்கும் பாஸ், எல்லாருக்கும் அவர் தான் பாஸ். அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து நம்ம அதாவது நம்ம நல்லது நினச்சா நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது நூற்றுக்கு நூறு உண்மை.
தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவில் இப்படி ஒரு விழாவை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு விழா எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் நடக்குது. என்ன விழான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு முதலாளியோட மூணாம் ஆண்டு நினைவஞ்சலி. அது ஏன் நம்ம சிதம்பரத்தில் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் திரு சபாநாயகம் அவர்கள் தான். இந்த நிகழ்ச்சி என்ன, இந்த நிகழ்ச்சி ஏன் சிதம்பரத்தில் நடக்கணும்னு முழு டீட்டெயிலான விஷயத்த நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. கடவுளாக பார்க்கப்படுகிற ஒரு மனிதருக்கும் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதருக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்குது. டீட்டெயிலாக பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் முழுக்கவே பெரிய பெரிய கட் அவுட், பேனரு, போஸ்டராக அடித்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்தும் மழை சொல்லியிருக்காங்க. இருந்துமே காலையில் அவ்வளோ மக்கள் வந்துட்டு இருக்காங்க. நிகழ்ச்சி காலையிலேயே ஆரம்பித்து நல்லா போயிட்டு இருக்கு.
இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அரேபிய நாட்டில் உள்ள பர்காஸ் நிறுவனத்தோட ஊழியர்களும் அவங்க குடும்ப உறுப்பினர்களும் வந்திருந்தாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து அவ்வளோ மக்கள் மழையையும் புயலையும் பொருட்படுத்தாமல் வந்துட்டு இருந்தாங்க. இந்த விழாவிற்கு வந்த அனைவர் முகத்திலும் ஏதோ நம்ம வீட்டில் நடக்கிற விழாங்கிற உணர்வோட கலந்துக்கிட்டாங்க. இந்த நெகிழ்ச்சியான விழா இந்த ஊர்ல நடக்க காரணம் ரெண்டு பேர். அதுல முதல் காரணம் திரு முகமது அல் பர்காஸ். இவர் சவுதி அரேபியாவின் மிகப்பெரிய நிறுவனத்தோட நிறுவனர். அவருடைய மூணாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு தான் சிதம்பரத்துல இப்படி ஒரு விழா நடக்குது. ஆயிரக்கணக்கான இந்திய குடும்பங்களுக்கு இன்னைக்கு இவர் ஒரு கடவுளா இருக்காரு. இரண்டாவது நபர் கடலூர் மாவட்டத்தின் மைந்தர் திரு சபாநாயகம் அவர்கள். சில பேர் இன்னைக்கு கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க. அவர்களுக்கு மத்தியில ஒரு வாழும் கடவுளா, மனித கடவுளா இன்னைக்கு நம்ம ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. காரணம் என்னன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை குடும்ப இளைஞர்களுக்கு சவுதி அரேபியாவின் அல்பர்காஸ் நிறுவனத்துல இவர் வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. இவர் மிகச்சிறிய குக்கிராமத்துல பிறந்து ஏழ்மை நிலையில கஷ்டப்பட்டு நல்லா படிச்சு கடின உழைப்பால முன்னேறி வந்திருக்காரு. எதிர்பாராத விதமா சவுதி அரேபியால அல்பர்காஸ் நிறுவனத்துல ஒரு கடைநிலை ஊழியரா வேலைக்கு சேர்ந்தாரு. தன்னுடைய கல்வி அறிவு, கடின முயற்சி, நல்ல எண்ணத்தாலையும் அந்த நிறுவனத்தோட கடைநிலை ஊழியர்ல இருந்து இன்னைக்கு ஜெனரல் மேனேஜரா பணிபுரிந்துட்டு வராரு. சவுதி அரேபியால பல அரசு ஒப்பந்தங்களையும் பல்வேறு தனியார் நிறுவனங்களுக்கும் பணிகள் செய்து தரவங்க தான் இந்த அல்பர்காஸ் நிறுவனம். Pipe line, electrical, mechanical equipment, service maintenance சொல்லிட்டு இவங்க எல்லா துறையிலுமே மிகப்பெரிய அளவுல வளர்ந்துட்டு வராங்க.
உலகின் பல முன்னணி நிறுவனங்களுக்கு போட்டியா வளர்ந்துட்டு வர மிகப்பெரிய நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் பல குடும்பங்களுக்கு இன்னைக்கு கோயிலா இருக்கு. திரு சபாநாயகம் அவர்கள் இந்த நிறுவனத்துக்கு எப்போல்லாம் ஆட்கள் தேவையோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
அப்படி
போனவங்க எல்லாரும் குடிசை வீட்டுல வாழ்ந்தவங்க இன்னைக்கு மாடி வீடு கட்டி வாழ்றாங்க. இவர் இப்படி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நேரடியா உதவி செஞ்சு அவர்களுக்கு ஒரு கடவுளா இருக்காரு.
இவர்
இவர் இவ்வளவு பெரிய உதவி செய்ய காரணம் அவர் முதலாளி இவர் மேல வச்ச நம்பிக்கை.
ஒருவர்
ஒருவர் மேல வச்ச நம்பிக்கை எவ்வளவு நன்மைகளை செய்யுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த நிறுவனத்துல பணிபுரியறவங்களுக்கு தங்குற இடம், உணவுன்னு சொல்லிட்டு எல்லாமே அங்க இலவசம். ஏன் இங்கிருந்து போக விமான டிக்கெட்டும் இலவசம்னு சொல்றாங்க. அங்க பணிபுரியிற யாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமலும் பாத்துக்கிறாங்க. திரு சபாநாயகம் அவர்கள் நம்மிடம் கூறியது, நான் எப்படி இன்னைக்கு நல்லா இருக்கிறேனோ அதே போல எல்லாரும் நல்லா இருக்கணும், அதனாலதான் இப்படி செய்யறேன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை நம்மளால திரைப்படத்துல கூட பார்க்க முடியாது. ஆனா அவர் நம்மள ஒருத்தரா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கோடிக்கணக்கில் தன்னிடம் பணம் இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தை தன்னிடம் பேசினாலும் மதிப்பா பேசுறவர் தான் திரு சபாநாயகம் அவர்கள். அவர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட். இந்த நிகழ்ச்சியில ரத்த தானம், அன்னதானம், இலவச கண் சிகிச்சை முகாம், அரசு மருத்துவமனைக்கு உபகரணங்கள் வழங்குதல்னு சொல்லிட்டு பல்வேறு நலத்திட்டங்கள் செஞ்சாங்க. மேலும் அங்க வந்த சின்ன குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் விளையாட விளையாட்டு போட்டிகளும் நடந்தது. இந்த குடும்பங்கள் கூடும் விழாவில் எல்லா குடும்பமா சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி ஒரு நெகிழ்ச்சியான விழா நம்ம ஊர்ல எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. இந்த விழாவுக்கு வந்த எல்லாருக்குமே இரண்டு வேளை அறுசுவை உணவும் கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆயிரக்கணக்கான மக்களோட சந்தோஷத்துக்கு காரணம் திரு முகமது பர்காஸ் அவர்கள். அவர் இன்று நம்முடன் இல்ல. அவரோட நினைவு நாள்ல அவரை நம்ம நினைவு கூறுவோம். ஒரு முதலாளி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இவர் தான். அவரோட வாழ்க்கை ஒரு வரலாறு. பர்காஸ் அவர்களுடைய வாரிசுகளும் இன்னைக்கு அவரே போலவே இருக்காங்க. ஒரு சில நல்ல உள்ளங்களால இன்னைக்கு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் நல்ல நிலைமையில இருக்காங்க. இந்த விழாவை ஏற்பாடு செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. திரு பர்காஸ் அவர்கள் நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்மளை விட்டு பிரிஞ்சு விண்ணுலகம் போயிட்டாரு. அவருடைய நல்ல எண்ணத்தால இன்னைக்குமே மண்ணுலகத்துல கடவுளா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இந்த விழாவுக்கு வந்த எல்லாருமே அவரை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தினாங்க.